Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான உளுந்து பாயசம் தாங்க செய்ய போகிறோம். எக்ஸாக்டாக உங்களுக்கு இது பருத்திப்பால் டேஸ்ட்டில் கிடைக்கும். அவ்வளோ ஈஸியாக டேஸ்டியாக செஞ்சு முடிச்சிடலாம். பெண் பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் இது வாரத்தில் 2 முறையாவது செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ஹெல்த்தியானது கொடுங்க. இடுப்பு வலியெல்லாம் காணாமல் போயிடும். இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் பச்சரிசி இருந்தால் போதும். உளுந்த பாயசம் ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்புவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக வறுத்து விடுங்க. இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் மாறி வரணும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இதோட கூட இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். உளுந்து நல்லா வாசனையாக வருங்க. கலர் மாறி வர்றப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடுங்க. இது நல்லா முழுசாக ஆறி வரட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. 1.5 கப்பு பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. 1.5 கப்பு வெல்லம் இதுக்கு கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. இப்போ இதில் 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்தால் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை உரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம உளுந்து பச்சரிசி வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை நல்லா கொரகொரப்பாக பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக தான் அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் வாயில் கடிப்படும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். 1 கப்பு தண்ணி நம்ம அந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்ச பவுடரை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கைவிடாமல் கலரி விடுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் நம்ம வெல்லம் கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலரி விடுங்க. இப்போ இதில் வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ பேனில் நெய் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் முந்திரி பருப்பு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. லைட்டாக கலர் மாறி வந்த உடனே 1 ஸ்பூன் தேங்காய் பொடி சேர்த்துக்கோங்க.
இதையும் நல்லா வறுத்து விடுங்க. கலர் மாறி வரட்டும். பாருங்கள், நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ இதை பாயசத்துக்குள்ளே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான உளுந்து பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. இப்போ நான் கொஞ்சமாக பிஸ்தா பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.